அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறது இன்னைக்கு மங்கள வாழ்வு தரும் வாசவி ஜெயந்தி வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. அது என்ன வாசவி ஜெயந்தி வழிபாடு? வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். சித்திரை மாதத்தில் சித்திரை திருவிழா, சித்ரா பௌர்ணமி போன்ற பல்வேறு விசேஷங்கள் வருகின்றன. அந்த வகையில் வாசவி ஜெயந்தி விழாவும் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுதுங்க. சித்திரை மாத அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய வளர்பிறை தசமி திதியே வாசவி ஜெயந்தியாக போற்றப்படுது. அப்படிப்பட்ட வாசவி ஜெயந்தி விழா இன்றைய புதன்கிழமை அன்று கொண்டாடப்படுது. வாசவி ஜெயந்தி அன்னைக்கு பெண்கள் குறிப்பாக நல்ல மணாளன் அமையவும் மாங்கல்ய பலம் நிலைச்சிருக்கணும்னு விரதம் இருந்து பார்வதி அம்மனை வழிபடக்கூடிய ஒரு சிறப்பு நாள் தான் இந்த வாசவி ஜெயந்தி வழிபாடு. கலியுகத்துல பக்தர்களின் துன்பம் தீர்க்க அன்னை மேற்கொண்ட அவதாரமே கன்னிகா பரமேஸ்வரி அவதாரம். அந்த அற்புத அவதாரம் நிகழ்ந்த நாளை தான் வாசவி ஜெயந்தியாக கடைபிடிக்கப்படுது. சரி, இந்த நாள்ல விரதம் இருக்கிறது எப்படி? பொதுவா ஆண்கள் பெண்கள்னு இருவருமே விரதம் இருந்து கடவுளை வழிபடலாம். அதுலேயும் குறிப்பா பெண்கள் வழிபட வேண்டிய இந்த விரத நாள்ல காலையிலேயே எழுந்திருச்சு நீராடி விளக்கேத்துங்க. கன்னிகா பரமேஸ்வரி தாயாரோட திருவுருவ படம் இல்லைன்னா ஏதாவது அம்மனின் படத்துக்கு மலர் சாற்றி வழிபாடு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிந்த அம்மன் பாடல்களை பாடி துதிக்கலாம். அன்னைக்கு பக்கத்தில் இருக்கிற, அதாவது இன்று வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற அம்மன் ஆலயம் போய் வழிபட்டுட்டு வாங்க. அது ரொம்பவே விசேஷங்க. இன்றைய தினத்தில் ஏழை எளியவருக்கு அன்னதானம் வழங்குறது உங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை வந்து சேர்க்கும். இந்த வழிபாட்டுக்கு ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நைவேத்தியமாக படைக்கிறது சிறப்பு. அது பால் பாயாசமாக இருந்தாலும் சரி, பொங்கலாக இருந்தாலும் சரி, இல்லை ஸ்வீட் வாங்கி இது பண்ணாலும் சரி. ஆனால் நீங்கள் செஞ்சு பண்ணீங்க அப்படின்னா அது ரொம்பவே வந்து ஸ்பெஷல் தான் இல்லையா? நீங்கள் செஞ்சு உங்கள் கையால் செஞ்சு சாமிக்கு நெய்வேத்தியம் படைக்கிறது ரொம்பவே சிறப்புங்க. இந்த நன்னாளில் பெண்கள் சனி பகவானுக்கு வன்னி இலைகளால் அர்ச்சனை பண்ணி வழிபட்டிங்கன்னா மாங்கல்ய பலம் கூடும் அப்படின்றது ஐதீகமாக இருந்துட்டு வருது. கண்டிப்பாக பண்ணுங்க. சரி, இந்த வாசவி தேவி யாருங்க? அவங்களுடைய வரலாறு என்ன தெரியுமா? ஒரு ஊர்ல விருபாட்சன் வாசம்பா அப்படின்ற தம்பதியர் வாழ்ந்துட்டு வந்தாங்க. இவங்க குழந்தை செல்வம் வேண்டி இறைவனை விடாம வழிபட்டுட்டு வந்தாங்களாம். இறைவனை வழிபட்டதன் பயனாக இவங்களுக்கு குசுமாம்பிகா அப்படின்ற பெயர்ல பார்வதி தேவியும் சிரேஷ்டி அப்படின்ற பெயர்ல சமாதி மகரிஷியும் பிறந்தாங்களாம். குசுமாம்பிகா அழகும் அறிவும் கொண்ட கன்னியாக வளர்ந்து நின்றாங்களாம். இந்த குசுமாம்பிகா இருக்காங்க இல்லையா, இவங்க வாசவியின் அழகை கண்டு விஷ்ணுவர்த்தன் அப்படின்ற மன்னன் அவளை மணமுடிக்க விரும்பினாங்க. மன்னன் தனது விருப்பத்தை வாசவியின் பெற்றோர்களிடம் தெரிவிக்க அவங்களுடைய குலப்படி அவங்கள மணமுடிச்சு கொடுக்க இயலாது அப்படின்னும் தன்னுடைய குலத்தவர்களை ஆலோசிக்கணும் அப்படின்னும் வாசவியின் தந்தை சொல்லிட்டாராம். ஊர்ல உள்ள ஆலயத்துல அவருடைய குலத்தவர்கள் எழுநூற்றி பதினான்கு பேர் ஒன்னா கூடுறாங்க.
அவங்கள அறுநூத்தி பன்னிரெண்டு பேர் மன்னனின் விருப்பத்திற்கு சம்மதம் தெரிவிச்சிட்டாங்க. மீதமுள்ள நூத்தி ரெண்டு பேர் எதிர்ப்பு தெரிவிச்சாங்களாம். ஆக அறுநூத்தி பன்னிரெண்டு பேரும் ஆலயத்தை விட்டுட்டு வெளியேறிட்டாங்க. தன்னுடைய திருமணத்துல இத்தனை குழப்பங்கள் நிகழ்ந்து கொண்டிருப்பதை கண்ட வாசவி மனமுடைந்து தான் இந்த பூமியில வாழவே கூடாதுன்னு நினைச்சு அக்னி வளர்த்து அதுல குதிச்சு உயிர் நீத்துட்டாங்களாம். தங்களால தான் இந்த தவறு நிகழ்ந்ததுன்னு வருந்திய நூத்தி ரெண்டு பேர் அதே அக்னியில உயிர் நீத்தாங்களாம். இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம் நாம தானே நினைச்ச விஷ்ணுவர்த்த மன்னனும் உயிர் விட்டாராம். வாசவியாக பிறந்து வளர்ந்து அக்னியில குதித்த பார்வதி தேவி அவங்களுக்கு காட்சி தந்து அருளுனாங்களாம். அன்னியிலிருந்து மக்கள் பார்வதி தேவியை தங்கள் குலதெய்வமா வாசவி கன்னியா பரமேஸ்வரி அப்படின்ற பெயர்ல வழிபட ஆரம்பிச்சாங்களாம். தை அமாவாசைக்கு அடுத்து வரும் இரண்டாவது நாள் சுக்ல துவிதியை அன்று அக்னி தேவி இறங்கியதுனால அன்றைய தினத்தை அக்னி பிரவேச தினமாக கொண்டாடுறாங்க. சித்திரை மாதத்துல வர்ற வளர்பிறை தசமியை வாசவி ஜெயந்தியாக மக்கள் இன்னைக்கும் கொண்டாடிட்டு வராங்க. இந்த விரதம் இருக்கிறதுனால என்ன பலன்கள்னு தெரியுமாங்க? வீட்டில் தடைப்பட்டுட்டு வந்த சுப நிகழ்ச்சிகள் கைகூடி வரும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் உள்ள பெண் சாபங்கள்லாம் நீங்கி நிம்மதி ஏற்படும். திருமணமாகாத பெண்களுக்கு விரைவில் நல்ல வரன் அமையும். திருமணமான பெண்களுக்கு அவர்களின் மாங்கல்யத்தின் பலம் கூடும். கணவரின் ஆயுள் விருத்தியாகும். குடும்பத்துல அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவுங்க. இப்படிப்பட்ட மங்கள வாழ்வு தரக்கூடிய வாசவி ஜெயந்தி வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக வாசவி ஜெயந்தினுடைய பரிபூர்ண அருள் உங்க எல்லாருக்குமே கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியதை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.